Welcome back to new video. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்திருக்க ரெகுலரான அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தடவை நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்மக்கிட்ட எடுக்கிற ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே வந்து பவுச், டெம்பர், அக்சரிஸ் எல்லாமே காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணுவோம். ஸோ இந்த தடவை வந்து நம்மக்கிட்ட எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே இந்த மே மந்த் எண்ட் வரைக்குமே ஏர்பட்ஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏர்பட்ஸ்னால் நார்மலான குவாலிட்டியில் ஒரு நல்ல குவாலிட்டி தான். நீங்கள் இது வெளியில் போய் பை பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு 1500, 1300 வர ஏர்பட்ஸு. ஸோ இதிலே நம்ம வீடியோ, ஆடியோ எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஏர்பட்ஸ் நம்ம கிவ்அவே பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கேனாலும் சரி, யூபினாலும் உத்தரப்பிரதேஷ்னாலும் ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளே எங்கேனாலும் நம்ம ஃப்ரீயாக ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து வாங்கலாம். நம்மக்கிட்ட எடுக்கிற ப்ராடக்ட் எல்லாத்தையுமே 10 to 15 days checking warranty கொடுத்துட்றோம். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 99% எல்லாமே வந்து பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். அதாவது கம்பெனி வாரண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் யூஸ் ஆனது, 15 டேஸ் யூஸ் ஆனது, 10 டேஸ் யூஸ் ஆனது, அந்த மாதிரி ப்ராடக்ட் நிறையவே இருக்குது. வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V29 8 GB RAM variant, 128 GB storage, ஒன்று 7 மந்த் வாரண்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 24 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் கிட்டோட வந்துடும். ஸோ அதிலே வந்து 2 மாதம் வாரண்டியான பீஸ் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அதிலே வந்து டெமோ ஃபோன் இருக்குது, அன்யூஸ்டு ஃபோனு 25,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். டெமோக்கும் யூஸ்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா கிட் எல்லாமே வந்து அன்யூஸ்டாக இருக்கும். பாக்ஸ் கிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட் எதுவுமே யூஸ் ஆகிருக்காது. இந்த மாதிரி தெளிவாக ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். சார்ஜர் எதுவுமே யூஸ் ஆகிருக்காது. ஸோ இதைத்தான் நம்ம டெமோன்னு சொல்லுவோம். ஷோரூமில் வச்சிருக்க ஸ்டாக் இது. பாக்ஸ் கிட்டோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா வரும். ஃபுல் கிட்டோட வந்துடும். இதுக்கும் வந்து பிராண்ட் வாரண்டி எல்லாமே வந்துடும். கம்பெனி வாரண்டி தான் நம்ம சொல்கிறது. எல்லாமே வாரண்டியோட வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரியல்மியில் GT 2 Pro. இது வந்து 12 GB RAM variant, 256 GB storage, ஒன்று 7 மாதம் வாரண்டி இருக்குது. ஃபுல் கிட்டோட வந்துடும். 24,000 ரூபா வரும். ஸோ பீஸ் எல்லாம் நல்லா தெளிவாக பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. நம்ம எடுக்கிற ப்ராடக்ட் எல்லாமே நீட்டாக யூனிக்காக இருக்கும். நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே நம்ம ஏர்பட் கண்டிப்பாக இந்த அளவுக்கு கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சொல்லலாம் வீடியோவில் ஏர்பட் கொடுக்குறோன்னு, பட் கொடுக்காம இருக்க மாட்டோம். நம்ம ப்ராடக்ட் எடுக்கிற எல்லா ஃபோனுமே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு, அதாவது வந்து நம்மக்கிட்ட ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் சப்ஸ்கிரைபருக்கும் அவங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பவுச்சு, டெம்பர் காம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அக்சசரிஸ் பண்ணி கொடுத்து ப்ளஸ் இந்த மே மந்த் வந்து ஏர்பட் கிவ்அவே பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V25 Pro 8 128 full கிட்டோட வந்துடும். 18,500 வந்துடும். எல்இடி டிஸ்பிளேயோட வர மாடல், அமோலெட் டிஸ்பிளே. அடுத்து பார்த்தீங்கன்னா V29 Pro ஒன்று 7 மாதம் வாரண்டி இருக்குது. 8 256 நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட 29,000 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரினோ 11 9 மாதம் வாரண்டி இருக்குது. 22,500 பண்ணி கொடுத்துடலாம். 8 128ஓட வர மாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரினோ 10 Pro, 10 Pro வந்து 12 256 உங்களுக்கு 28,000 பண்ணி கொடுத்துடலாம் ஃபுல் கிட்டோட.
5G model நல்லா தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரினோ 11 23,500 ரூவா பண்ணி கொடுத்தலாம், 8/256. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 8/128, 9 மாதம் வாரண்டி. இது 8/256, 10 மாதம் வாரண்டி. ஸோ வாரண்டி பொறுத்தும் வேரியண்ட் பொறுத்தும் 1000 ரூபா முன்ன பின்ன இருக்கும். பட் எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரினோ 10 ப்ரோவில் வந்து டெமோ ஃபோனு. இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,000 ரூவாயும் 25,000 ரூபா வரும். என்ன டெமோ ரெண்டுமே ஒரே வேரியன்ட் கேட்டிங்கன்னா, இதில் கொஞ்சம் லைட் ஸ்க்ராச்சஸ் இருக்கும், அது கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஸோ ஸ்க்ராச்சஸ் இருக்கிறது நாங்கள் மென்ஷன் பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் ப்ராடக்ட் ஏதாவது வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டோட வீடியோ அனுப்புவோம் உங்களுக்கு. வீடியோ ஓகே அப்படின்னா மட்டும்தான் நம்ம உங்களுக்கு பேமெண்ட்டே வாங்குவோம். உங்களுக்கு அது இல்லாமல் வந்து இந்த ப்ராடக்ட்டில் ஏதாவது வந்து ஸ்க்ராச்சஸ் இருக்கோ டென்ட்டோ இருக்குன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து மென்ஷன் பண்ணியே சொல்லிடுவோம். நம்ம சொல்லாமல் எந்த கஸ்டமருக்குமே கொடுக்க மாட்டோம். அது வேணால் நம்ம கேரண்டியாக சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் A78, 8 மாதம் வாரண்டி இருக்குது. ஃபுல் கிட்டோட வந்துடும். 8/128 full box கிட்டோட. இது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வர்த்தான மாடல்னு சொல்லலாம். 10,500 ரூவா வரும். ஓப்போவில் A78ன்ற மாடல், நல்ல பீஸ் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 10 Pro 12/256. So 29,500 ரூவா பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் கிட்டோட வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து பிளாக் கலரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 10R. 10Rலாம் ரொம்ப கம்மியாக தரும். 19,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. 12/256 full கிட்டோட வந்துடும். அடுத்து 9 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 ரூபா வரும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். 26 ரூபாய்க்கு வந்து 12/256 கொடுக்குறோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 11R. 11R வந்து உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 8/128 full கிட்டோட வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா Nord CE 3 Lite, 8 GB RAM variant, 256 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 ரூபா வரும், அன்யூஸ்டு ப்ராடக்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மி 12 ப்ளஸ்ஸு. ஒன்றும் ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. புதுசுலேருந்து 4,500 ரூவா கம்மியாக தரோம். 4,500லேருந்து 5,500 கம்மியாக தரோம். புது இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 ரூபா வரும். ரொம்ப வர்த்தான ப்ராடக்ட்னு சொல்லலாம். புதுசு 22 23 இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோடய வந்துடும். பிராண்ட் வாரண்டி, ஒன்றும் சிம்மே போட்டிருக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட எடுக்கிற ப்ராடக்ட் 90% எல்லாமே வந்து அன்யூஸ்டு ப்ராடக்ட் தான் வச்சுருப்போம். ஒன்று ரெண்டு தான் யூஸ்டு இருக்கும். ஸோ அதுவும் நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம். நம்மக்கிட்ட ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது. டெமோவும் இருக்குது, யூஸ்டு இருக்குது, அன்யூஸ்டு ப்ராடக்ட்டும் எல்லாமே ஸ்டாக் வச்சுருக்கோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரினோ 10. ஒன்றும் 4 மாதம் வாரண்டி இருக்குது. 21,000 ரூபா வரும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா Redmi Note 12 Pro Plus, 19,000 ரூபா வரும். 8/256 full கிட்டோட வந்துடும். நம்மக்கிட்ட எடுக்கிற எல்லா ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. அந்தளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ப்ராடக்ட் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ப்ராடக்ட் மட்டும் தான் நம்ம நீட்டாக எடுத்து வச்சுருப்போம். ஏன்னா நம்ம எப்படி ஒவ்வொரு ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி இருக்கும். டாப்பு பாட்டம் எதுலேயுமே வந்து உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ் இருக்காது. அப்படி ஒரு வேளை ஸ்க்ராச்சஸ் இருக்க பீஸ் எடுத்தாலுமே வந்து அதை கஸ்டமருக்கு மென்ஷன் பண்ணி ரேட்டு கம்மியாக தான் கொடுப்போம். நல்ல செட்டோட ரேட்டு கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா OnePlus Nord CE 8/128. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா வரும் ஃபுல் கிட்டோட. அதில் நார்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM variant, 128 GB full கிட்டோட 14,000 ரூபா வந்துடும். இதெல்லாமே 5G device. அடுத்து நார்டு 2T பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 ரூபா வரும், 8/128 GB. அதில் நார்டு வந்து 8 GB RAM variant, 128 5G, 14,000 ரூபா வரும். ரியல்மியில் 11 Pro 5G 8/256 19,500 ரூவா வரும்.
நம்மக்கிட்ட 90% இந்த அளவுக்கு காட்டுறது எல்லாமே 5G stock மட்டும்தான் இருக்கும். ஃபுல் 5G stock மட்டும்தான் அப்டேட் பண்ணுறோம் இந்த தடவை. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா iQOO Neo 7 12 GB RAM variant, 256 GB storage, ஒன்று 8 மாதம் வாரண்டி இருக்குது. 24,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா OnePlus Nord 5G. OnePlus Nord 5G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,500 ரூவா பண்ணி கொடுத்தாலும் ஃபுல் கிட்டோட இருக்குது. 12 GB RAM variant, 256. So இது பார்த்தது 8 GB RAM variant. இதெல்லாமே 8 GB RAM variant. இது 12 GB RAM variant. So இதுவும் வந்து பீஸ் தெளிவாக இருக்குது. அடுத்து வந்து விவோவில் V25 Pro. இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,500 வரும், 8 128. அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus Nord 5G 6 64. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபா வரும். இதுவும் ஃபுல் கிட்டோட இருக்குது. ரெட்மி நோட் 13 17,000 ரூபா புதுசு இருக்குது. ஒரு வருஷம் ஆனது, சீல்டு கட்டு, அதாவது வந்து ஒன்றும் வந்து ஒரு நாள் கூட சிம்மு போட்டு யூஸ் பண்ணாத செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14,500 ரூவா வரும். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 17,000 ரூபா இருக்குது. ஸோ 2,500 ரூவா கம்மியாக நம்ம புதுசே கொடுத்துர்லாம். பீஸும் பாருங்கள், அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். இதுக்கும் நம்ம வந்து பவுச்சு, டெம்பர், ஏர்பாட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இந்த ரேட்டுக்கு வந்து ஒரு இப்போ நீங்கள் யாருக்காவது ஒரு gift பண்ணுறீங்க அந்த மாதிரினா இந்த மாதிரி ப்ராடக்ட் எடுத்து கொடுத்துடலாம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஃபுல் கிட்டோட வந்துடும். இது அக்சசரிஸ் எதுவுமே வந்து யூஸ் ஆகாத மாதிரி அந்த மாதிரி நீட் கண்டிஷனில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் Z9. Z9லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோடவே இருக்குது. 17,000 ரூபா வரும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா Moto G64 5G. இதுவும் ஒன் இயர் வாரண்டியோட இருக்குது. 15,000 ரூபா வரும். அது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 ரூபா இருக்குது. ஸோ பாக்ஸ் மட்டும் தான் ஓப்பன் ஆயிருக்கும். ஃபுல் கிட்டோட இருக்கும். இதோட ப்ரைஸும் வந்து உங்களுக்கு 15,000 ரூபா வரும். கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டாகவே இருக்கும். பாருங்கள், ஒரு எதுவுமே யூஸாக இருக்காது. 90% நம்ம இந்த மாதிரி ப்ராடக்ட் தான் எடுப்போம். அக்சசரிஸ்லாம் பாருங்கள், யூஸே இருக்காது. உங்களுக்கு கேஜெட்லாம் பாருங்கள், இங்கே பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி ப்ராடக்ட் மட்டும்தான் எடுப்போம் நம்ம கஸ்டமர்ஸ். இதெல்லாம் நம்மளே வந்து நமக்கே ஸ்டாக் கிடைக்காது. ஒவ்வொன்றுமே வந்து தேடி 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 ஒவ்வொரு டீலர்கிட்ட வந்து நல்ல ரேட் கொடுத்து, பெஸ்ட் ரேட் கொடுத்து எடுக்கிறோம். ஏன்னா ப்ராடக்ட்டும் வந்து அந்த மாதிரி தெளிவாக இருக்கும். இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஈவன் சிங்கிள் ஸ்க்ராச்சஸ் இருக்காது. உங்களுக்கு பொருள் பார்த்தாவே தெரியும். ஒரு gift பண்ணுற மாதிரி ப்ராடக்ட்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா புதுசுலேருந்து 4 ரூபா, 3 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா கம்மியாக கிடைக்கும். அதாவது 10,000 ரூபா, 20,000 ரூபா பட்ஜெட்லலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக கம்மியாகாது. ஒரு 50 ரூபா, 60 ரூபா பட்ஜெட்டில் எடுத்தீங்கன்னா ஒரு 8 ரூபா, 10 ரூபா டிஃப்ரென்ஸில் இந்த மாதிரி லைட் யூஸ்டு ப்ராடக்ட் கிடைக்கும். போக்கோ M4 5G பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V29e, 8 GB RAM variant, 120 GB storage, 18,000 ரூபா பண்ணி கொடுத்தாலும் ஃபுல் கிட்டோட இருக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் 13. இதுவும் ஒன் இயர் வாரண்டியோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500 ரூவா வரும். இது அன்யூஸ்டு ப்ராடக்ட் தான், 8 256. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 128, வேரியன்ட் தகுந்த மாதிரி வரும். இது வந்து 14,500 ரூவா. இது வந்து 16,500 ரூவா. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note 12 Pro, 8 GB RAM variant, 256 GB storage, 17,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். பீஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இதெல்லாம் ஒரு நல்ல தரமான மாடல்னு சொல்லலாம். அடுத்து பார்க்குற மாடல் சாம்சங்கில் S23.
23ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிட் வித் வாரண்டியோட வந்துடும். 3 மாதம் வாரண்டி இருக்குது. இது நம்ம ரினு மொபைலில் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 39,500 ரூவாய்க்கு தரோம். 8/128 ஃபுல் கிட்டோட கண்டிஷன் பாருங்கள், தெளிவாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட்டும் இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஃபோனே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்டு, கை அடக்கமாக இருக்கும். S23 இது 39,500 பண்ணி கொடுத்தலாம். அதிலே சாம்சங் F23 5G இருக்குது. இது வந்து உங்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,500 பண்ணி கொடுத்தலாம். 6/128, ஒன்று 4 மாதம் வாரண்டி இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா A14 5G. A14 5G பார்த்தீங்கன்னா 11,500 பண்ணி கொடுத்தாலும் ஃபுல் கிட்டோட வந்துடும். ஸோ அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா A34 5G 8/256, 19,500 பண்ணி கொடுத்தலாம். பீஸ் எல்லாம் நல்லா தெளிவாக பிராண்ட் நியூவாக இருக்குது. அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்த மாடல் S21 FE, 888 processor. இந்த ப்ராசஸரில் கண்டிப்பாக கிடைக்கவே செய்யாது. 25,500 பண்ணி கொடுத்துடலாம். ஒன்று 7 மாதம் வாரண்டி இருக்குது. இந்த மாடலாக வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ப்ராசஸரும் ஹெவியாக இருக்கும். ரெண்டாவது இந்த மாடலில் பேட்டரி பேக்கப் சூப்பராக இருக்கும். டிஸ்பிளே கிளாரிட்டி வேறு லெவலில் இருக்கும். அமோலெட் டிஸ்பிளே வந்துடும் இந்த மாடலில். 8256, Snapdragon 888 processor, 7 மாதம் வாரண்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,500 வரும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் ஃபோருங்க. அன்யூஸ்டு கண்டிஷனில் இருக்குது. கண்டிஷன் பாருங்கள், பீஸு எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு யூனிக்காக கிடைக்காது பீஸு. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது சாம்சங் ஃப்ளிப் ஃபோரு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கம்மியாக கொடுக்குறோங்க. 33,500 பண்ணி கொடுத்துடலாம். பீஸ் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கு பாருங்க. இந்த கண்டிஷனில் ஃப்ளிப் ஃபோர் கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு ஈவன் சிங்கிள் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. இந்தியன் யூனிட், அப்ராடு கிடையாது. இந்தியன் யூனிட் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு தெளிவான ஃபோன் தான் எடுப்போம். ஸோ ரினு மொபைல்னாவே ரினு மொபைலுக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. ஸோ கண்டிஷன் எப்பயுமே பிராண்ட் நியூவாக இருக்கும். ஸோ கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். 500 1000 முன்ன பின்ன இருந்தாலும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் ப்ராடக்ட் செல் பண்ணுவோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா S22 Plus, 8/128, 33,000 பண்ணி கொடுத்தாலும் ஃபுல் கிட்டோட வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா S21, full box கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,500 பண்ணி கொடுத்தாலும் ஃபுல் கிட் வித் வாரண்டியோட வந்துடும். பிக்சல் 7 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று வந்து 9 மாதம் வாரண்டி இருக்குங்க. 42,000 கொடுக்கலாம். 12 128, Indian piece இது, அப்ராடு கிடையாது. உங்களுக்கு ஃபுல் இந்தியன் பீஸ் வாரண்டியோட வந்துடும். 9 மாதம் பிராண்ட் வாரண்டி இருக்குது. 42,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். தெளிவாக இருக்குது இந்த பீஸு. ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம வந்து அப்ராட் வந்து பார்த்தீங்கன்னா 32 ரூபாய்க்கு நம்மளே கொடுத்துட்ருக்கோம். பட் வாரண்டி கொடுக்க முடியாது. 10 டேஸ் செக்கிங் வாரண்டி தான் தருவோம். இதை நான் உங்களுக்கு 9 மந்த் பிராண்ட் வாரண்டியோட கொடுத்தலாம். அது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். பாக்ஸோட ஐஎம்இஐ பார்த்தீங்கன்னா ஃபோனோட ஐஎம்இஐ எல்லாம் ஒட்டுக்கா இருக்கும். அப்ராடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் மட்டும் தான் வருமே தவிர அதில் ஐஎம்இஐ மேட்ச் ஆகாது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா பிக்சல் 6a. 6a வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 பண்ணி தரோம். 6 GB RAM, 128 GB ஸ்டோரேஜோட வர செட்டு. அதிலே பிக்சல் 7a இருக்குது. 7a பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26,000 பண்ணி கொடுத்தலாம். 8/128 ஃபுல் கிட்டோட வரும். இது எல்லாமே வந்து இந்தியன் யூனிட் மட்டும் தான் நம்ம இந்த தடவை ஸ்டாக் வச்சிருக்கோம். அப்ராட் எதுவுமே நம்ம இந்த தடவை அப்டேட் பண்ணல. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா பிக்சல் 7a. 7a வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று 3 மாதம் வாரண்டி இருக்குது. 28,000 ரூபா வரும். பிராண்ட் வாரண்டியோட சொல்கிறோம். ஸோ ஐஃபோன் 11லாம் நம்மக்கிட்ட 64 GB 21,000 ரூபா, 20,000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. பேட்டரி ஹெல்த்தை பொறுத்து ரேட்டு மாறும், கண்டிஷனை பொறுத்து வரும். ஸோ 11 64 GB 20,000 ரூபாலேருந்து 21,000 வரைக்கும் அதிகபட்சம் அவ்வளோதான் ரேட்டே இருக்கும் நம்மக்கிட்ட.
ஐஃபோன் 14 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 ரூபாலேருந்து 44,000 ரூபாக்குள்ள தான் ரேட்டே இருக்கும். இது 128 GB, 89% battery health, 43,500 ரூவா வரும். ஸோ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 3 மாதம் வாரண்டி இருக்குது, 93%. இது வந்து உங்களுக்கு 42,000 ரூபா வரும் 14 128. 13 256 இருக்குது. 13 256 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் 87 இருக்குது, 40,000 ரூபா வரும். Full kit with brand new கண்டிஷனில் இருக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 11 128 GB, 83%, 23,500 ரூவா வரும். இது நல்ல பீஸ், தெளிவாக பிராண்டு நல்ல நீட் கண்டிஷனில் இருக்குது. 11 64 ஜிபியில் 88%, 21,000 ரூபா வரும். ஃபுல் கிட்டோட இருக்குது. கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா பீஸு. ஒரு யூஸ்டு ப்ராடக்ட்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இது ஃபோன் பிரித்து சர்வீஸ் பண்ண மாதிரியும் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இது எல்லாமே ஷோரூம்லேருந்து எடுக்கிற ஃபோன்ஸு. எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் மட்டும்தான் நம்மளே பை பண்ணுவோம். நம்ம ஒரு 1000 ரூபா சேர்த்து கொடுத்து நல்ல பொருள் தான் எடுப்போமே தவிர, விலை கம்மியாக எடுத்து கஸ்டமர் கம்மி ரேட்டு கொடுத்து நம்ம நல்ல ப்ராஃபிட் பார்க்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறதில்ல. பீஸுக்கு 500 to 1000 margin வச்சு தான் கொடுக்குறோம். ஆனால் ப்ராடக்ட் நல்லா நீட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்குற ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். நீங்கள் நாளைக்கு நீங்கள் ஒரு 6 மாதம் ஒன் இயர்க்கு அப்புறம் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் நீங்கள் வந்து வெளியில் எங்கேயும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்கிட்டயே நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் எப்போ பண்ணாலும் சரி, நீங்கள் எப்படி பண்ணியிருந்தாலும் ஜிபேல பேமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஜிபே பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டை காமிச்சிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் எப்போனாலும் சரி, இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளோட ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார் கோடோட வந்துடும். நீங்கள் இந்த ப்ராடக்ட் உங்கள்கிட்ட வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்கன்னாவே நாங்கள் இந்த பார் கோடு எங்கிட்ட இருக்கும். இந்த ஐஎம்இஐ சொன்னீங்கன்னாவே நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தா நீங்கள் எந்த டேட்டில் என்ன ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் நாளைக்கு ஃப்யூச்சரில் எப்போனாலும் வந்து, ஏன்னா ப்ராடக்ட் எல்லா கடையிலையும் நம்ம எடுக்கலாம். பட் ட்ரஸ்ட்டுன்றது ஒரு சில கடையில் மட்டும்தான் இருக்கும். அதை நீங்கள் கேரண்டியாக உங்களுக்கே தெரியும். ஒரு சில பேர் உணர்ந்திருப்பீங்க ஒரு சில கடையில் நீங்கள் இது பண்ணி. அதனால தான் சொல்கிறேன், ப்ராடக்ட் எடுக்கையில் வந்து ஒரு நல்ல கடையாக பார்த்து பெஸ்ட்டாக பை பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ராடக்ட் வந்து எடுக்கிறது ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப தெளிவாக இருக்கணும் ப்ராடக்ட். உங்களுக்கும் நீங்கள் எடுத்து போகிற ப்ராடக்ட் ஒரு நீட்டாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். அந்த மாதிரி ப்ராடக்ட் எடுத்தால் நம்ம, ஏன்னா ஒவ்வொன்றுமே நம்ம பை பண்ணுறது அப்படி தான் பை பண்ணுறோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 11 128 GB, 24,500 பண்ணி தரலாம். பேட்டரி ஹெல்த் 92ஓட வரும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 12 மினியில் 128 GB, 25,000 பண்ணி கொடுத்தரலாம். ஃபுல் கிட்டோட வந்துடும். ஐஃபோன் 8இல் 64 ஜிபி பார்த்தீங்கன்னா ஃபுல் கிட்டோட 10,500 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த மாடல் ரெட்மி நோட் 13இல் 6 128, 14,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 9 மாதம் வாரண்டி இருக்குது. இதில் அன்யூஸ்டு நம்மக்கிட்ட இருக்குது, 14,500க்கு. ஐக்யூவில் ரினோ 7, ஓப்போவில் ரினோ 7 பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா பண்ணி கொடுக்கலாம். 8 256 full கிட்டோட வந்துடும். ஓப்போவில் F11 4 128, 7,000 ரூபாய்க்கு ஃபுல் பாக்ஸ் கிட்டோட கொடுத்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக பவுச் போட ஸ்க்ராட்ச் இருக்குது பேக் டோரில். ஆனால் லோ பட்ஜெட்டில் கண்டிப்பாக அந்த மாதிரி வந்துடும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஓப்போவில் Reno 6 8 128, back door மட்டும் கிராக்கு, 12,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். இந்த ரேட்டுக்கு செம்ம வர்த்துட்டே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் Y30, 4 GB RAM, 128 GB ஸ்டோரேஜோட வர செட்டு, 5000 எம்ஏஹெச் பேட்டரியில் வர மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப வர்த்துனே சொல்லலாம். லோ பட்ஜெட்டில் எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ரினோ 7 ப்ரோ பார்த்தீங்கன்னா 14,000 பண்ணி கொடுத்தாலும் 12 256 GB, full box kit with வாரண்டியோட வந்துடும்.
Poco F4 5G 8 128 full கிட்டோட வந்துடும். 16,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அதிலே 6 128, ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஃபுல் கிட்டோட வந்துடும். 15,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நோட் 12 ப்ரோ 12 256 16,800 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். இது ஃபுல் கிட்டோட வந்துடும். ஸோ இதிலே வந்து நம்மக்கிட்ட 60 இருக்குது. 60 எல்லாம் வந்து 8 128 ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. 10,500 ரூபா பண்ணி கொடுத்தரலாம். இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வர செட்டு. பீஸ் எல்லாம் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்க்குற மாடல் ஓப்போவில் F19 Pro 8 GB RAM variant, 128 GB storage, full கிட்டோட இருக்குது. 10,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். பீஸ் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த மாடலாக சார்ஜ் பேக்கப் 2 நாள் நிற்குங்க. செம்ம செட்டு இது. A1 கேமராவோட வர செட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V17 Pro 8 128 11,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். டுயல் பாப்அப் கேமரா வர செட்டு 11,000 V17 Pro கொடுத்துடலாம். அடுத்து விவோவில் VT1 5G. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 4 128 5G model, A1 chipset camera வர மாடலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாடு CE3. Nord CE3 வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 17,500 பண்ணி கொடுத்தலாம். 8 128. அதிலே வந்து உங்களுக்கு ஃபுல் கிட்டோட இருக்குது, மொபைல் பாக்ஸும் இருக்குது. ஸோ இது 17,000 ரூபா மொபைல் பாக்ஸு, அது ஃபுல் கிட்டு 18,000 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் Z7 5G வந்து பார்த்தீங்கன்னா 14,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அதில் ஐக்யூவில் Z6 இருக்குது, 9,300 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே 5G மாடல் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A04e 7,500 ரூபா பண்ணி கொடுத்தரலாம். இன்னும் 3 மாதம் வாரண்டி இருக்குது. 4 128. அடுத்து பார்க்குற model Samsung A34 5G 8 GB RAM variant, 120 GB storage. ரொம்ப கம்மி ரேட்டு கொடுக்குறோங்க, 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்னரில் ஒரு சின்ன டென்ட் இருக்கும், அதனால 15 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மற்றபடி பீஸ் எல்லாம் தெளிவாக இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட்னு சொல்லலாம். 19,000 20,000 செல் பண்ணிட்டு இருக்க மாடல் இந்த டென்ட்னால கம்மியாக தரோம், 15,000 ரூபாய்க்கு தரோம் A34 5G. So இந்த தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்க மாடல்ஸ் கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட வந்து 5,000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு மாடல் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தர நம்பர் ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க. மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன மாடல் வேணும்னு சொல்லி அதில் கேட்டிங்கன்னா, இப்போ ப்ரோ எனக்கு ஒரு 10 to 15K பட்ஜெட்டில் ஒரு ஃபோட்டோஸ் வேணும் ப்ரோ, என்னென்ன மாடல் இருக்குது உங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கரெக்டாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். என்ன பட்ஜெட்டில் இருக்க ஃபோன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுத்து வச்சிருக்கோம். அதிலே ப்ரைஸோட அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நமக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ அதெல்லாம் நம்மளோட கேட்லாக் வச்சிருக்கோம். ரெகுலராக நம்மளோட ப்ராடக்ட் என்னென்ன வருதோ அதெல்லாமே ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெகுலராக ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணணும்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் 9th ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. கடையோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரினு மொபைல்ஸ். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. அது இல்லாமல் all over India free shipping பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தடவை மே மந்த்துக்கு வந்து நம்மக்கிட்ட எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து கம்பல்சரியாக கஸ்டமருக்கு கிவ்அவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஸோ thank you. Next வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.